அவன் எந்த இடத்துலதான் போய் ஊருபடியா அவன் சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கான். அவன் இந்த படத்துல போய் அவன் ஒரு மணி நேரம் நடிக்கிறதுல போய் வச்சு அவன் படம் எடுக்க போறான். ஃபர்ஸ்ட் போண்டாமணி போயிட்டாரு, அப்புறம் பிஜிலி ரமேஷ் அவர் போயிட்டாரு, இன்னும் நிறைய பேர்லாம் போயின்னுக்குறாங்க அந்த படத்துல. AM Chandru, AM Chandru, AM Chandru தான்.
சரி, இன்னொரு விஷயம் ஒண்ணு கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
சொல்லுங்க அங்கிள்.
அது யார் பதில் பங்கு சுரேஷா என்னமோ சுரேஷ், ஐஸ்கிரீம் சுரேஷா?
தெரியல அங்கிள். கூல் சுரேஷ்.
கூல் சுரேஷ். சங்கா கேட்டுங்கிறான்ப்பா, போய் ஏதோ ஒரு மணி நேரம் ஆக்ட் பண்றேன், ஆக்ட் பண்ணவான்னு சொல்லி கால் ஷீட் கொடுத்துட்டாரா?
அந்த ஸ்கூல் சுரேஷ் யாருன்னு முதல்ல தெரியுங்களா?
தெரியாது, அதனால தான் கேட்குறேன்.
எங்க வீட்டுக்காரர் பிஜிலி ரமேஷ் வந்து ஏற்கனவே சன் டிவில கலக்கல் குட்டிச்சுல அவரோட ஒன்னா பண்ணவர் அந்த ஸ்கூல் சுரேஷ்.
ஓஹோ,
அவரு கூட ஒன்னா பண்ணவர் தான் ஸ்கூல் சுரேஷ் அண்ணன். அவர் நிறைய படத்துல நடிச்சிருக்காரு, நிறைய ஒரு ஒரு சீரியல் எல்லாம் கூட நடிச்சிருக்காரு, விஜய் டிவில நடிச்சிருக்காரு, எல்லா ப்ரோக்ராம்லயும் அவர் பண்ணிருக்காரு. அந்த அண்ணன் இவன் படத்துக்கு ஒரு மணி நேரம் கால் ஷீட்டு கொடுத்து கூல் சுரேஷ் அண்ணா வந்து நடிக்கிறாரா? இவன் பெரிய மயிறு, இவன் படத்துக்கு வந்து நடிக்க வருவாரு. நான் வரேன்ப்பா ஸ்கூல் சுரேஷ் அண்ணா, நான் வரேன், நான் வந்து நடிக்கிறேன் ஏஎம் சந்துரு ஏஎம் சந்துருன்னு. எதுக்கு அவரை நடிக்க கூப்பிடணும்? அவருக்கு ஏன் அவருக்கு வேலை வெட்டியே கிடையாதா? இவன் படத்துல உடனே வந்து நடிக்கிறதுக்கு ஒத்துக்குவாரு அவர் ஸ்கூல் சுரேஷ்?
ஏன்பா அவன் முயற்சி பண்றான்பா, முயற்சி பண்றது தப்பா?
தப்பு இல்ல, முயற்சி பண்றது தப்பு கிடையாது. முயற்சி வந்து திருவினையாக்கும். முயற்சி பண்றது தப்பு இல்ல. அதுக்கு சும்மா வேலை வெட்டி இல்லாதவங்கள நீ முயற்சி பண்ணு, நான் வானான்ல. ஷூட்டிங் கண்டினியூஸா போறவங்கள ஒரு மணி நேரத்துல நடிக்கவா, ஒரு மணி நேரத்துக்கு நடிக்கவா, ஒரு மணி நேரத்துக்கு நடிக்கவானா யாரு நடிப்பா? பணம் இல்லாம நடிக்கணும்னு யார் நடிப்பா? கண்ணு தெரியாதவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னா கூட பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்க ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாம நடி, ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாம நடினா யார் நடிப்பாங்க? எங்க வீட்டுக்கார் மாதிரி ஒரு இழிச்சவாயும் நம்ம அண்ணன் போண்டா மணி அண்ணனும் தான் ஒத்துக்குனாங்க. அது ஒத்துக்குனாங்க, ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. ஏன் ஸ்கூல் சுரேஷ் அண்ணா நல்லா இருக்க வேணாவா? அவர் நிறைய படம் பண்ணணுமே, அவர் நடிக்க வேணாவா அவரு? இவன் படத்துல நடிக்கிறான்னு கால் சீட்டை குத்துட்டு, இவன் பெரிய மயிரன், இவன் படத்துல கால் சீட்டை குத்துட்டு அவர் என்ன பண்ணுவாரு? அவரும் அவர்தான் கணத்துல.
என்னமோ.